ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் ஆல்ரெடி வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக இப்போ வெளிநாட்டில் வந்து வேலைக்கு வந்து ட்ரை பண்ணுறவங்க, அதாவது தமிழக அரசால் வந்து இயங்கி கொண்டிருக்கிற ஒரு மேன் பவர் சர்வீஸ், அதாவது ஓவர்சீஸ் மேன் பவர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மேன் பவர் கார்ப்பரேஷன் இருக்குது. ஸோ அவங்க மூலமாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறது மூலமாக கூட நீங்கள் இதை எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வேலை வாய்ப்பு வந்து பெறுவதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ தேவைப்படுபவர்கள் வந்து இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பொதுவாகவே வெளிநாடுகளுக்கு வந்து வேலைக்கு செல்பவர்கள், அதாவது எந்த ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கட்டும், கன்சல்டண்ட்டாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட அளவுக்கு அதிகமாக நீங்கள் பைசா கொடுத்து செல்வதற்கு முயற்சி வந்து செய்ய வேண்டாம். விசா, டிக்கெட் இந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் அதுக்கு அந்த மாதிரி முயற்சி வந்து செய்யலாம். ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் ஆசை வார்த்தைகள் கூறி. ஸோ அது போன்று செயல்களில் யாரும் வந்து ஈடுபட வேண்டாம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவல். அடுத்ததாக அதாவது பாஸ்போர்ட்டு அலுவலகத்திலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது 23 செப்டம்பர், அதாவது காலை வந்து பார்த்திங்கன்னா 6 மணி வரை வந்து பாஸ்போர்ட் சேவை இணையதளம் வந்து செயல்படாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால் ஒவ்வொரு நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் தரப்புலேருந்து இந்த அப்டேட்டை வந்து மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் பாஸ்போர்ட்டை வந்து ரெனியூவல் பண்ணுறதுக்காக அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சிலர் புதிய பாஸ்போர்ட்டுக்காக விண்ணப்பித்திருப்பாங்க. அதாவது பாஸ்போர்ட்டு தொடர்பான எந்த ஒரு சேவைகளும், அதாவது அந்த இணையதளமே வந்து தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகள் காரணமாக செப்டம்பர் 23ஆம் தேதி, அதாவது காலை 6 மணி வரை வந்து அந்த பாஸ்போர்ட் சேவை இணையதளம் வந்து செயல்படாது அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, அதாவது மதுரை விமான நிலையம் வந்து இதற்கு முன்னாடி மதுரை விமான நிலையத்திலிருந்து இரவு நேரம்லாம் விமானங்கள் வந்து இயங்காமல் இருந்தது. பட் இப்போ வந்து 24 மணி நேரமும் இனிமேல் அக்டோபர் மாதத்துலேருந்து 24 மணி நேரமும் இயங்க இருக்கிறது. இதனால் வந்து அதாவது தமிழகத்துடைய தென்பகுதியில் உள்ள மக்கள்லாம் நிறைய பேர் வந்து இதன் மூலம் பயன்பெறுவார்கள் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விமான நிறுவனங்கள் வந்து அதாவது மதுரை விமான நிலையத்திலிருந்து பல்வேறு நாடுகளுக்கும் விமானங்களை வந்து இயக்க வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அதாவது இரவு நேரத்தில் விமானம் இயக்கப்படாதனால ஒரு சில குறிப்பிட்ட விமானங்கள் தான் விமான சேவை வழங்கி வந்தன. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா, அதாவது குறிப்பாக தமிழகத்தில் உள்ள தென்பகுதியில் உள்ளவர்கள் இதன் மூலமாக பயன்பெறுவாங்க. இப்போ அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் சில புதிய முனையங்கள்லாம் வந்து திறந்திருந்தாங்க. அதே மாதிரி திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் புதிய முனையங்கள் இருக்கிற காரணத்தினால இப்போ வந்து நிறையா வந்து போக்குவரத்து சேவைகள் கூட வந்து இப்போ அதிகமான ஏற்பாடுகள் வந்து செய்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல்.